வணக்கம் நேர்களே. 16ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருந்தாலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுப்பதில் நிதானம் தேவை. பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகளை ஈட்டித் தரும். ரிஷபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் உதவிகளும் நிச்சயம் உங்களை வந்தடையும். வீண் மனசஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். மனசோர்வால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவதானம் தேவை. மிதுன ராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். எதிர்பார்த்த உதவிகளும் திட்டங்களும் நிறைவேறும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, மாற்றங்கள் பல நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தடைகள் விலகும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிட்டினாலும் தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிதானமாக செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். வெற்றி உங்கள் பக்கம். கன்னிராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அரும்பாடுபட வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே அவதானம் தேவை. துளாராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேர்களே, மனதில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. பொறுமை நிதானமும் இருந்தால் நன்மைகள் கிட்டும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். உங்கள் செயல்திறன் அதிகரிப்பதை உணர்வீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். மகர ராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் தன்னம்பிக்கையும் உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் தாமதங்களை தகர்த்தெறிவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். கும்பராசி நேயர்களே, சற்று பொறுமையும் நிதானமும் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வதந்திகளை நம்பாதீர்கள். சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிதானமும் பொறுமையும் அவசியம். மீனராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள்.